மக்களே, Kerala Lottery Guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக்கே பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் எப்போ போட்டியாக போட்டாலும் உடனே கொடுக்கணும். நம்ம பார்த்திங்கன்னா சார்ட் மெத்தடு தான் நம்ம வந்து எடுக்கிறோம். இந்த சார்ட் மெத்தடு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த சேனலில் போட்டிருப்போம். பார்த்திங்கன்னா ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ அன்றைக்கி போட்டோம். ஆறாம் தேதிக்கும் ஆறு ஒன்று இருபத்தஞ்சி இந்த ரெண்டே நாள் தான் போட்டோம். ரெண்டு நாளுமே நம்ம வந்து சூப்பரான வின்னிங்ஸ் எடுத்தோம். நான் ரொம்ப நாளாக சார்ட் மெத்தட் நம்ம வந்து எடுக்கலை. இப்போ வந்து ஆல் போர்டு மட்டும்தான் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்குறதோசரம் நம்ம வந்து இந்த சார்ட் மெத்தட் வந்து நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? இந்த சார்ட் மெத்தட் எடுத்தோம்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு சார்ட்னாச்சும் வேணும். அப்போ தான் வந்து ஏபிபிசினாச்சும் ஒரு த்ரீ டிஜிட்டில் எடுக்கணும்னா ஒரு ஏபிபிசி எல்லாம் எல்லாமே எடுக்க முடியும். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பழைய சார்ட்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பாஞ்சில் நம்ம ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் ரிசல்ட்டு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்ஸை எடுத்து அதை தான் மேட்ச் பண்ணோம். அந்த சேனலில் வீடியோ போட்டிருப்பேன், வேணால் பார்த்துட்டு பார்த்துங்க. உங்களுக்கு வேணும்னா அதை பார்த்து அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இல்லைனா ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த ரெண்டு நாள் மட்டும் தான் நான் வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் ரெண்டு நாளுமே ஓரளவுக்கு வின்னிங்ஸ் நான் கொடுத்துருப்பேன். ஓகே, இன்றைக்கி நான் வந்து ஆல் போர்டு மட்டும் நம்ம வந்து எடுக்கலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல் போர்டு எப்படி எடுக்கணும்னு பார்க்கலாம். இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாக கால்குலேட்டர் மெத்தடு கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன் இன்றைக்கி முத அந்த இதில். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு த்ரீ டேஸ் ரிசல்ட்டை வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுன்னு இருக்கு. ஓகேவாங்க? இது பார்த்திங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்லில் சின்னதாக தெரியும், கொஞ்சம் ஜூம் பண்ணி வந்து பார்த்துங்க. தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு நம்ம பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நமக்கு அறுபத்தி ஒம்போதுன்னு திருப்பி பார்த்திங்கன்னா நமக்கு ஏபியில் இங்கே வந்து இங்கே நூற்றி அறுபத்தொம்போதா ஏபிக்கு தொண்ணூத்தாறுன்னு வந்து நமக்கு ஏபியில் வந்து இங்கே வந்து நமக்கு பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? அடுத்து அதுக்கு மேலே இருக்கிற நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு இருக்குது. எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. அது அப்படியே பிசி நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு அதே மாதிரி இங்கே அறுபத்தொம்போது எடுத்து நமக்கு வந்து ஏபியில் வந்து அடிச்சிருக்கேன். அடுத்து பிசி நம்பர் தொண்ணூத்தொம்போது எடுத்து அடுத்தது நமக்கு பிசிடி அடிச்சிருக்கேன். ஓகேவா? அதுக்கு மேலே கூடிய நம்பர் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஐநூற்றி மூணுன்னு இருக்குது. அடுத்து ஏபி நம்பர் எடுத்து நமக்கு ஏசியில் அடிச்சிருக்கேன். ஓகேவா? ஆ மொத்தத்தில் பார்த்திங்கன்னா நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு ஏழு ஒன்று பிசி நம்பர் எடுத்து அடிக்கணும். பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டுன்னு இந்த மாதிரி அடிக்கணும். அப்படி இல்லைன்னா இருபத்தி எட்டு அப்படின்னா எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி அடிக்கணும். ஆக மொத்தத்தில் நாளைக்கு ஆல் போர்டுக்கு எட்டாம் நம்பர் உள்ளே வரணும். ஓகேவா? பிசி நம்பர் எடுத்தாலும் சரி, ஏபி நம்பர் எடுத்தாலும் சரி, எட்டு நம்பர் சென்ட்ரல் இருக்குது. சென்ட்ரலில் இருக்கக்கூடிய நம்பர் எட்டு மெயினாக வரதுனால நம்ம வந்து ஆல் போர்டுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் எட்டு ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். ஏன் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபோர் இது வந்து ஜூம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தெரியும். சார்ட் மெத்தட் ஏன் எடுக்கணும்னா இந்த மொபைல் ப்ராப்ளம்னால தான் நான் வந்து சார்ட் மெத்தட் எடுக்கிறத விட்டேன். ஓகே, நம்ம வந்து இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் ரிசல்ட் வச்சு எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ரெண்டு ரிசல்ட். ஓகேவா? ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ஏசி நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? ஏசி நம்பர் வந்து நமக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபி அண்டு ஏசியில் பாஸ் ஆகிருக்கு. ஓகேவா? ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டெப் கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு எழுநூற்றி அறுபத்தொம்போதுன்னு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு நம்பர் பார்த்தீங்கன்னா பிசி நம்பர் எடுத்து இங்கே வந்து ஏபியில் அப்படியே தொண்ணூத்தாறுன்னு நம்ம வந்து அடிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஏபி ஏசி நம்பர் எடுத்து அடிச்சிருக்கேன். இது வந்து நமக்கு பிசி நம்பரே எடுத்து அடிச்சிருக்கேன். கொஞ்சம் நோட் பண்ணி பாருங்கள்.
அடுத்தது அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா நமக்கு தொண்ணூத்தொம்பது இருக்குது. அந்த பிசி நம்பர் எடுத்து அதே மாதிரி பிசியில் அடிச்சிருக்கேன். இங்கே எப்படி எடுத்து அடித்தானோ அதே மாதிரியே தான் வந்துட்டு ஓகேவா? தொண்ணூத்தொம்பது நமக்கு அப்படியே தூக்கி பிசியில் நமக்கு வந்து அடிச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு ஸ்டெப் கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏசி நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜீரோ அஞ்சு ஓகேவா? ஜீரோ அஞ்சு எடுத்து அப்படியே திருப்பி இதே மாதிரி நமக்கு அடிச்சிருக்கோம். இந்த மெத்தட் நம்ம எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி நமக்கு ஜீரோ அஞ்சை கொண்டு போய் நமக்கு இங்கே வந்து அடிச்சிருக்கேன். ஐநூற்றி எழுபதுக்கு நம்ம வந்து திருப்பி ஐம்பதுன்னு அடிச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா செவன் இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்டெப் தள்ளி பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு இருக்கு ஓகேவா? இதுலேருந்து ரெண்டு நம்பர்ஸ் மேக்ஸிமம் வரணும். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரநூத்தி எண்பத்தி ஏழு ஓகேவா? இரநூத்தி எண்பத்தி ஏழு ஓகேவா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு இருக்குது, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. வந்துச்சுன்னா வந்து ஏசி வரணும், இல்லைன்னா பிசி வரணும் ஓகே. ஏபி ஏபி வரணும், இல்லைனா ஏசி வரணும். ஒரு பிசி கொஞ்சம் ஒரு ரெண்டு இந்த இருபத்தெட்டு எண்பது ரெண்டு மட்டும் கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொஞ்சம் போட்டு பாருங்கள் ஓகேவா? ஆல் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகுது ஓகே. இதுலேயும் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது, இதுலேயும் நமக்கு வந்து எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. அதில் நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து ஒரு ஃபைவ் டே ஃபைவ் இதை மெத்தட் ஃபைவ் நான் இதை வச்சு நம்ம எடுக்கையிலேயே நமக்கு வந்து எட்டாம் நம்பர் வந்து மேட்ச் ஆச்சு ஓகேவா? இதுலேயும் நமக்கு வந்து எட்டாம் நம்பர் மேட்ச் ஆச்சு. ஒன்ஸ்னால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு த்ரீ டேஸ் வச்சு நமக்கு எடுத்துக்கல ஓகேவா? நமக்கு வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்போதுன்ட்டு ஓகேவா? நானூற்றி தொண்ணூத்தொம்போது இங்கே ஜீரோ தொண்ணூற்றி ஒம்போதுன்ட்டு இருக்குது ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதில் ஜீரோ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நாள் அடிச்சிருக்கேன். இதில் வந்து தொண்ணூத்தொம்பது மட்டும் நமக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. இந்த ஜீரோ வந்து நமக்கு வந்து அடுத்த நாள் பாஸ் ஆகிடுச்சு. ஆனால் அந்த ஐநூற்றி எழுபது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது ரிசல்ட்டு. இந்த ஐநூற்றி எழுபதுக்கு அந்த ஐம்பத்தி ஏழு மட்டும் நமக்கு வந்து பாஸ் ஆகிருக்கு. மிச்சம் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஒம்போதாம் நம்பர் இருக்குது ஓகேவா? ஒம்போதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வரமா இருந்தால் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா அந்த நானூற்றி எட்டுலேருந்து ஏதாவது ஒரு நம்பர் ஏபிபிசி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா நமக்கு பிசி தொண்ணூத்தொம்போது, இங்கே ஏசி ஏழு ஐம்பத்தி ஏழு வந்து திருப்பி அடிச்சிருக்கேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜீரோ எட்டு வந்து பிசி நம்பர் வந்து ஜீரோ எட்டு எண்பது, இல்லை ஏசி நம்பர் நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு ஓகேவா? ஜீரோ எட்டு எண்பது இந்த மாதிரி இந்த மாதிரி நம்பர்ஸும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா எதில் எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நமக்கு வந்து எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது, இதுலேயும் நம்ம வந்து எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது, இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு சிங்கிளாக ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் எட்டாம் நம்பராக ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீடியோ பொறுமையாக பாருங்கள். ஆனால் நமக்கு வந்து சார்ட் மெத்தடில் பேச வராதுன்னு தான் நான் வந்து சார்ட் மெத்தட் மேக்ஸிமம் நான் எடுக்கிறது இல்லை. ஓகே, நீங்கள் வந்து பொறுமையாக பார்த்தீங்கன்னா தான், கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும் ஓகேவா?
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மெத்தட்ஸை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நானூற்றி தொண்ணூற்றொம்பது ரிசல்ட்டுங்க, ஓகேவா? இந்த நானூற்றி தொண்ணூற்றொம்பது இருக்குது, ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது வந்து நம்ம வந்து பாக்ஸ் டைப் நம்ம வந்து இந்த பி போர்டு நம்பர் மட்டும் நமக்கு ஏ போர்டில் வச்சுருந்தோம்னா நமக்கு நானூற்றி தொண்ணூற்றொம்போதுன்னு வந்துருக்கு, ஓகேவா? நல்லா நோட் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழ்நூற்றி ஐம்பது ஏழ்நூற்றி ஐம்பது வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி நம்ம அடுத்த நாள் ரிசல்ட்டு ஐநூற்றி எழுபது. இது பி போர்டு நம்பர் தூக்கி நம்ம ஏ போர்டில் வச்சிருந்தோம் நமக்கு ஐநூற்றி எழுபதுன்னு வரும், ஓகேவா? ஐநூற்றி எழுபதுன்னு வரும். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு இருக்குது. ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு பார்த்தீங்கன்னா இந்த பி போர்டு இருக்கிற நம்பரை தூக்கி நமக்கு ஏ போர்டில் வச்சா ஐநூற்றி எழுபத்தி நாலு, ஓகேவா? ஐநூற்றி எழுபத்தி நாலு உங்கள் கணக்கில் வந்தால் ஒரே செட்டு சிங்கிள் செட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். சிங்கிள் செட்டு ப்ளே பண்ணும் போதில் ஐநூற்றி எழுபத்தி நாலு வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ஒரே சிங்கிள் நம்பர், ஓகேவா? ஆல் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எட்டாம் நம்பர் வந்து நான் வந்து ஸ்ட்ராங் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆல் போர்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம கால்குலேட்டர்லேயே எட்டாம் நம்பர் எடுத்தோம். அப்படி ரெண்டு இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு கொஞ்சம் மேட்ச் பண்ணி கொஞ்சம் விளையாண்டு பாருங்கள், ஓகேவா? இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு கொஞ்சம் இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ். எட்டாம் நம்பர் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான. த்ரீ டிஜிட்டல் ப்ளே பண்ணும்போது அந்த ஐநூற்றி எழுபத்தி நாலாக கொஞ்சம் ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம யாராச்சும் சார்ட் guessing எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே பழைய சார்ட்டில் எடுக்கிறீங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ஈஸியாக வந்து த்ரீ டிஜிட்டலாக எடுத்துருவேன் ஈஸியாக. நான் சொன்ன டேட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏழு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி வீடியோ போட்டிருப்பேன் அந்த சேனலில். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ரெண்டு நாள் வீடியோ வீடியோ எடுத்து ரெண்டு நாளுமே பாஸ் பண்ணேன். இந்த பழைய சார்ட் எடுத்தேன்னா ஒரு ஆள்னாச்சும் உதவி பண்ணால் தான் நம்ம வந்து கால்குலேட்டர் மெத்தடில் எடுக்கவே எனக்கு ஒரு நாலு மணி நேரம் டைம் ஆகுது, ஓகேவா? இதை எடுக்கணுமா இதுக்கு எனக்கு ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் ஆகும். ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் இதுக்கோசரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதுக்கோசரம் தான் நீங்கள் வந்து யாராவது சார்ட் மெத்தட் வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ஓகேவா? நீங்கள் எந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐநூற்றி எழுபது நானூற்றி தொண்ணூற்றொம்போது மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இருந்தால் அந்த சார்ட்டை மட்டும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நம்ம குரூப்புக்கு குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க, அனுப்பிச்சி விடுங்க. இல்லைனா பர்சனல் நம்பருக்கு உங்களுக்கு கமெண்ட் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க கொடுங்க, நான் வந்து ஜாயின் மெசேஜ் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே மக்களே, இந்த நம்பர் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, ஓகேவா?